ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீஜாவுக்கு வந்து வளகாப்புக்காக அவங்க நலுங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தாரா வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் கோவத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஸ்ரீஜாவோட வளகாப்பில் அவங்க என்ன பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ மாரி வந்து ஸ்ரீஜாவுக்கு நலுங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போதே தாராவை பார்த்துட்டே இருக்கிறாங்க. தாராவும் மாரியை பார்த்து முறைச்சு பார்த்துட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா எல்லாருமே நலுங்கு வச்சு முடிச்சிடவும் அப்போ தாரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்களும் நலுங்கு வைங்க அப்படிங்கும்போது அப்போ தாரா வந்து பதட்டம் அடைகிறாங்க. இல்லை இல்லை நான் நலுங்கு வைக்கல அப்படிங்கும்போது, இல்லைம்மா நீங்கள் நலுங்கு வைங்க அப்படின்னு சூர்யா சொல்லவும் அப்போ சங்கரமடி சொல்கிறாங்க, ஆமாக்கா நீங்களும் போய் நலுங்கு வைங்க அப்படிங்கவும் உடனே வந்து தாராவும் வந்து நலுங்கு வைக்கிறாங்க. நலுங்கு வச்சா கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து எனக்கு வந்து மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாரியோட தோளில் வந்து அப்படியே சாஞ்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ ஸ்ரீஜாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து ஹஸ்பண்ட் சார் நீங்கள் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கவும் சூர்யாவும் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ டாக்டரும் வராங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து வந்து செக் பண்ணதுமே அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இவ ரொம்பவே வீக்காக இருக்கிறா, சரியாக சாப்பிட்றதில்ல போலுக்கு, அதனால குழந்தையும் ரொம்ப வீக்காக இருக்குது, அவளும் ரொம்ப வீக்காக இருக்கிறா, நல்லா சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றபடி எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷப்படுதாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா மாரி வந்து சொல்கிறாங்க, ஸ்ரீஜா நீ ஏன் உன் உடம்ப கவனிச்சுக்க மாட்டேங்க, இப்போ வயிற்றுல உன் குழந்தை வேற இருக்குது, அதுவும் ஒன்றுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, நீ வந்து பார்த்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ பார்வதியும் சொல்கிறாங்க, ஆமாம் குழந்தை நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவள் எல்லா நாளும் விரதம் இருந்துட்டு இருக்கிறா, அதனாலதான் இந்த மாதிரிக்கு ரொம்பவே வீக்காக இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஹாசினி சொல்கிறாங்க, இன்னும் நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது, உன் குழந்தைக்காக நீ நல்லா சாப்பிட்டு எடுத்து தெம்பா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து மாரிக்கு ஒரு யோசனைப்படுது, கொஞ்சம் இரு ஸ்ரீஜா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே எல்லாருமே பாக்குறாங்க, மாரி எங்க போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது மாரி பார்த்தோம்னா நேரா அவங்க பெட்ரூமுக்கு வராங்க. அங்க அந்த நெல்லிக்கனியை பாக்குறாங்க. அந்த நெல்லிக்கனியை வந்து அவங்க மாரி எடுக்கிறாங்க. எடுத்ததுமே சாமியார் சொன்னது ஞாபகத்துக்கு வருது, இந்த நெல்லிக்கனியை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு வந்து எல்லாமே வந்து உனக்கு ஆயில் வந்து கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல விதமா சொன்னது எல்லாமே வந்து மாரிக்கு நினைவு வருது. இது நம்ம ஸ்ரீஜாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரி பார்த்தோம்னா அந்த நெல்லிக்கனியை எடுத்துட்டு நேராக அங்கே கீழே வராங்க. வந்ததுமே ஸ்ரீஜா கிட்ட அந்த நெல்லிக்கனியை கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே தாராவும் சங்கரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சங்கரபாண்டி சொல்றாங்க, அக்கா இது என்னக்கா நெல்லிக்கனியை மாறி எடுத்துக்கொண்டு ஸ்ரீஜாட்ட கொடுக்குற அப்படிங்கும்போது அதுதானே இங்க என்ன நடக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு
தாராவும் பார்க்குறாங்க. அப்போ வந்து மாரி வந்து ஸ்ரீஜாட்ட வந்து அந்த நெல்லிக்கனியை கொடுக்குறாங்க. ஸ்ரீஜா நீ ரொம்ப வீக்காக இருக்கிற, இது எனக்கு சாமியார் தந்து நெல்லிக்கனி சாப்பிட்றதுக்காக, இது நீ சாப்பிடு, இப்போ நீயும் உன் குழந்தையும் தான் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் இந்த நெல்லிக்கனி எடுத்துகிட்டு வந்த, நீ சாப்பிடு அப்படின்னு ஸ்ரீஜா கிட்ட கொடுக்கவும் உடனே வந்து ஸ்ரீஜா அதை பார்க்குறாங்க. இல்லை மாரி இது சாமியார் வந்து உனக்காக கொடுத்த நெல்லிக்கனி, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ மற்ற எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாம் மாரி இது நீ தான் சாப்பிடணும், ஏன்னா சாமியார் வந்து உனக்காகவும் உன்னுடைய நல்லதுக்காகவும் கொடுத்த நெல்லிக்கனி உனக்கு கொடுத்துருக்கும் போது இது நீ மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதனால வந்து நீ ஸ்ரீஜாக்கு கொடுக்க வேண்டாம், இது நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் அப்போ சூர்யாவும் அதே தான் சொல்கிறாங்க.
உடனே மாரி சொல்கிறாங்க, இல்லை ஸ்ரீஜா வேற யாரும் கிடையாது, அவள் என் தங்கச்சி, என் தங்கச்சியும் அவள் வயிற்றுல உள்ள குழந்தைங்களும் நல்லா இருக்கணும், அதனால அந்த நல்லது எல்லாமே வந்து ஸ்ரீஜாவுக்கே கிடைக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஸ்ரீஜா அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லும் போது உடனே எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, இது என்னது மாரி எடுத்திருக்க முடிவு சரியானதா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து மாரி இப்படி சொல்றதுனால எல்லாரும் அமைதியாக இருந்திருந்தாங்க. அப்போ மாரி வந்து ஸ்ரீஜா கிட்ட வந்து இந்த நெல்லிக்கனியை கொடுத்து அவங்க வற்புறுத்தி சாப்பிட சொல்லவும் ஸ்ரீஜாவும் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த நெல்லிக்கனி எடுத்து அவங்க சாப்பிட்டுருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத தாரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சங்கரமடி சொல்றாங்க, அக்கா இது என்னக்கா இப்படி நடந்து போச்சுது, மாரிக்கு நீ வச்சது இப்போ என்னன்னா ஸ்ரீஜா சாப்பிட்டுட்டாலே இப்போ என்ன நடக்க போதே தெரியல அப்படிங்கும்போது அப்போ தாராவும் சொல்றாங்க, ஆமா இப்போ என்ன நடக்க போதே தெரியலையே, எனக்கும் பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸ்ரீஜா சாப்பிட்டதுமே கொஞ்ச நேரத்துல சரி நான் ரூமுக்கு போறேன்னு சொல்லவும் சரி நீ போ அப்படிங்கிறாங்க. ஸ்ரீஜா வந்து நேராக ரூமுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே பார்த்தோம்னா அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக படுக்கிறதுக்காக போறாங்க. அப்ப ஸ்ரீஜாவுக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, அதாவது நெல்லிக்கனியை சாப்பிட்ட உடனால அவங்களுக்கு வந்து என்னமோ மருகி இருக்குது.
இங்கே பார்த்தோம்னா மாயாவும் சங்கரபாண்டியும் ரூமுக்கு வந்துருந்தாங்க. அப்போ சங்கரபாண்டி சொல்கிறாங்க, அக்கா நம்ம மாரிக்கு வச்ச இது வந்து இப்போ ஸ்ரீஜா சாப்பிட்டுட்டாலே இப்போ என்ன நடக்க போதே தெரியல அப்படிங்கும்போது அப்போ தாராவும் சொல்கிறாங்க, ஆமாம் இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, மாரி எதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தான்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து நம்ம மாரியை வந்து நம்ம கதையை வந்து முடிக்கிறதுக்காக தான் அந்த நெல்லிக்கனி நம்ம ஏற்பாடு பண்ணணும். ஆனால் வந்து ஸ்ரீஜா சாப்பிட்டுட்டாலே இப்போ என்ன ஆக போதே தெரியல, எனக்கு ரொம்பவே பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்குது. என்ன இருந்தாலும் சரிதான், ஸ்ரீஜாவோட வயிற்றுல உள்ள குழந்தை வந்து அது என்னுடைய வாரிசு, அப்படி இருக்கும்போது ஸ்ரீஜா இதை சாப்பிட்டுட்டாலே இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாராவும் ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மாரியை தான் காட்டுறாங்க. அப்போ மாரி வந்து அவங்க சூர்யா வந்து கேட்குறாங்க, என்ன மாதிரி சாமியார் உனக்காக கொடுத்த நெல்லிக்கனி நீ ஸ்ரீஜாட்ட வந்து சாப்பிட கொடுத்துட்டி அப்படிங்கும்போது, என்ன ஹஸ்பண்டு சார் நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, ஸ்ரீஜா வேற யாரு, அவள் என்ன இருந்தாலும் என் தங்கச்சி தானே, என் தங்கச்சியும் அவள் வயிற்றுல உள்ள குழந்தையும் நல்லா இருக்க வேண்டாமா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாமியார் வந்து நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நெல்லிக்கனி எனக்கு கொடுத்தாரு, இப்போ என் தங்கச்சி நல்லா இருக்கட்டுமே அதுக்காக தான் நெல்லிக்கனி நான் அவட்ட கொடுத்தேன், இதனால என்ன பிரச்சனை, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கவும் உடனே ஹாசினி சொல்கிறாங்க, எப்பவுமே மாரிக்கு வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவ நினப்பா போச்சுது, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒன்று சொன்னாலும் அவள் கேட்க மாட்டா, அவளுக்கு எப்பவுமே வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்காகவே இவ எதனாலும் தியாகம் பண்ணக்கூடியவா, அதனால தான் மாமா இவ நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ஹச சூர்யாவும் சொல்றாங்க, ஆமா மாரி என்ன இருந்தாலும் சரிதான், நீ ஸ்ரீஜாவுக்கு வந்து அந்த நெல்லிக்கனி கொடுத்தது என்னமோ எனக்கு தப்புன்னு தோணுது அப்படிங்கும்போது ஹஸ்பண்ட் சார் நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, என் தங்கச்சி நல்லா இருக்கணும் அதுக்காக தான் அந்த நெல்லிக்கனி கொடுத்தேன், அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஹாசினி சொல்றாங்க, உன் மனசுக்கு நீ நல்லா தான் இருப்ப மாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா மாடியில இருந்து அங்க ஒரே சத்தமா கேக்குது. இதை கேட்டுட்டு எல்லாருமே பதறி போய் ஓடுறாங்க.
அப்ப சங்கரபாண்டி வந்து மாயாட்ட சொல்றாங்க, அக்கா ஸ்ரீஜா வந்து ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்கிறா, எல்லாரும் ஓடுறாங்க பாரு அப்படிங்கவும் உடனே மாயாவும் ஐயோ நம்மளும் அங்கே போகலாம், என்னாச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.